முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டு மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள், முருகனின் அருள் பெற.
ஐம்பத்தஞ்சாயிரத்துல பேனாவை பிரசன்ட் பண்ணா போதுமா? பெண்களுக்கான பாதுகாப்பை நீங்க கொடுக்க மாட்டீங்களா? முதல்வர் வந்து உண்மையாலுமே கும்பகர்ணன் எப்படி தூங்குவான் அப்படின்னு நம்ம எல்லாம் பார்த்திருக்கோமா? கண்டிப்பா கிடையாதுங்க. உண்மையாலுமே கும்பகர்ணன் இப்படிதான் இருப்பாரு, இப்படிதான் வந்து வேலை செய்வாரு அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்மளுடைய தமிழக அரசு செயல்படக்கூடிய விஷயங்களை பார்த்தாவே நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு கேவலமான ஒரு நிலையில தான் இன்னைக்கு தமிழக அரசுல இருக்கு. என்ன மாதிரியான சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு வந்து சீர்கெட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா பரவலா போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, பண்ருட்டியில நடந்த ஒரு எண்பது வயசு பாட்டியோட ஒரு நிகழ்வு தான். அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு நான் தெளிவா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா வீடியோவை மறக்காம பாத்துருங்க. கண்டிப்பா மன்னிப்பு கேட்க முடியாதுங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, மன்னிப்பு கேட்க முடியாது, என்னுடைய கருத்துல எந்த தவறுமே கிடையாது அப்படின்னு உலக நாயகன் சொல்லியிருந்தாரு. மன்னிப்பு கேளுங்கன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அது கண்டிப்பா உங்களால சொல்ல முடியுமா? அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை கேள்வி எழுப்பியிருக்கு. புரியலையே அப்படின்னா புரியுற மாதிரி ஒரு விளக்கத்தை இந்த வீடியோக்குள்ள கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. மக்களுக்கான அரசு, மக்களுக்கான அரசுன்னு சொல்றீங்களே, மக்களுக்கு அப்படி என்னங்க செஞ்சுட்டீங்க? நீங்க சொன்ன வாக்குறுதிகளை சரியா நிறைவேற்றிருக்கீங்களா? நீங்க மக்கள் மறுவாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த, அந்த மது போதைகளுக்கான மறுவாழ்வு அப்படிங்கக்கூடிய செயல் திட்டங்களை கண்டிப்பா கொண்டு வந்திருக்கீங்களா? இது எவ்வளவு இருக்கு, இது எவ்வளவு இருக்கு? ஆகாஷ் பாஸ்கரன் நம்மளுடைய விக்ரம் ரவீந்திரனுக்கு மட்டும் ஒரு கேஸ் என்ன வந்து அமலாக்கத்துறை வந்து ஏன் கேஸ் போட்டீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறீங்க. ஆனா இதுக்கு கேள்வியை வந்து யாருனாலுமே சொல்ல முடியலங்க. ஆமா, அமலாக்கத்துறையை வந்து கோர்ட்டு கேள்வி கேட்டாங்கன்னு நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த விஷயத்த யாருமே பேசவே இல்லை. ஏன்னா மதுரை நீதிமன்றம் அவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க தமிழக அரச. அது என்ன கேள்வி கேட்டாங்க அப்படிங்கறது இந்த வீடியோக்குள்ள வச்சிருக்கேன், மறக்காம பாத்துருங்க. இது மாதிரி பல உண்மையான விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பண்ருட்டி பக்கத்துல எண்பது வயசு ஒரு பாட்டி, அவங்க எப்பவுமே வாக்கிங் போவாங்களாம். அவங்களோட ஹெல்த்தை வந்து சரியா வச்சுக்கிறதுக்கு காலை கடனை முடிக்கிறதுக்காக அப்படியே வந்து ரோட்டோரமா போயிருக்காங்க. அந்த காட்டுக்குள்ள போகும் பொழுது யாரோ பின்தொடர்ந்து வந்த மாதிரியான ஒரு சத்தம் கேட்டு திரும்பி பார்த்திருக்காங்க. அங்க ஒரு காம கொடூரன் அந்த இடத்துல நின்றுட்டு அவங்கள வந்து ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துட்டு அவங்க மேல சீறி பாஞ்சு அவங்கள பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு அவங்க மூக்குல போட்டிருந்த மூக்குத்தி, காதுல போட்டிருந்த கம்மல், கடுக்கன் இது எல்லாத்தையும் கலட்டிட்டு அவங்கள அடிச்சு சித்திரவதை பண்ணிட்டு அவங்கள தள்ளி விட்டுட்டு அவன் வந்து ஓடி போயிருக்கான். இது வந்து இந்த பாட்டி தங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து சத்தம் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பாட்டியோட வாயில மண்ணை அள்ளி வாயில போட்டு வாயை அமுக்கி அந்த பாட்டியை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். இப்படி ஒரு காம கொடூரன் நம்ம ஊர்ல இருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு கேவலமா இருக்கா? அது தமிழ்நாட்டுல இருக்கான் அப்படின்னு நினைக்கும் போதே வந்து நம்மளுக்கு கேவலமா இருக்கு. சரி, இந்த பாட்டி சத்தம் போட்ட உடனே பக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாமே பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பாட்டியை இமீடியட்டா வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரம் தான் கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த விவகாரத்துல இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த காமனா சொல்லிடுவோம். ஆனா காவல்துறை உண்மையாலுமே வந்து சரியான முறையில செயல்படுதா? ஏன்னா போலீஸை பார்த்தாவே ஐயோ போலீஸ் வராங்க, நம்ம நார்மலாவே வீட்டில் இருக்கிற குழந்தைங்க கிட்டலாம் இந்த பாரு போலீஸ் வராங்க பிடிச்சி கொடுத்துருவேன் உன்னை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பூச்சாண்டி வரான் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றதையும் காட்டி, ஆனா போலீஸ் வராங்க பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொன்னா ஐயோ போலீஸ். ஆனா போலீஸ் அப்படின்னாவே அந்த ஒரு கம்பீரம் இருக்கும். அதே மாதிரி வந்து நான் போலீஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசையும் இருக்கும். ஆனா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களை போலீஸை நினைச்சாவே கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை வந்து இன்னைக்கு தமிழக அரசு உருவாக்கி இருக்கு. தமிழக அரசு, அதாவது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கீழே தான் வந்து காவல்துறை வந்து செயல்பட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழக அரசின் கீழே செயல்படக்கூடிய காவல்துறை வந்து செயலிழந்து கோமாளித்தனமாக இருக்கு. யூனிஃபார்முக்கு இருக்கக்கூடிய கம்பீரம் போயிடுச்சு. ஆறு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களையும் சரி, மூதாட்டிகளையும் சரி, வயசு பொண்ணுங்களையும் சரி, அக்கா தங்கச்சி யாரையுமே வந்து விடுறதில்லை இந்த காம பிசாசுங்க. இந்த மாதிரியான ஒரு நிலையில தமிழக அரசு போயிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் முதல்வர் அவர்கள் ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. ஒரு பெண்ணு சட்டம் படிக்கிறதுக்காக கிளாட் எக்ஸாம்ஸ் எழுதி நான் வந்து பரீட்சை எழுதியிருக்கேன், நான் பாஸ் ஆயிட்டேன்னு வந்து சொல்ல ஆசையா சொல்ல வராங்க. அவர் உட்காந்துட்டு ஓ அப்படியா அப்படியா சரி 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 சரின்னு சிரிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. ஆனா பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிற ஒருத்தர் போங்க போங்க கீழே இறங்கி போய் அவங்கள வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் முதல்வர் வந்து சால்வை எடுத்துட்டு வந்து மேல போத்திட்டு, அதுவும் வந்து ஒரு போட்டோ ஷூட்காக தான் எடுத்துட்டு வந்து போத்திட்டு ஆஹ் பேனா கொடுத்தாங்களாம். அந்த பேனா வந்து ஐம்பத்தஞ்சாயிரமாங்க. ஏன்னா முதல்வர் யூஸ் பண்ற பெண் இல்லையா, அது ஐம்பத்தஞ்சாயிரமா. அதுக்கு பக்கத்துல நிக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கல்வி அமைச்சர் சொல்றாரு, முதல்வருடைய பேனாவையே நீ பரிசா வாங்கிட்ட, பெரிய ஆள் தாமா நீ அப்படின்னு. என்னப்பா பெரிய ஆளு, நீ பேனா கொடுத்தா வந்து அந்த பொண்ணு வந்து பெரிய ஆளு, அந்த பொண்ணு எக்ஸாம்ஸ்ல வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பெண்களுக்கான பாதுகாப்பை இப்ப வரைக்குமே வந்து பூர்த்தி செய்யாம இருக்கக்கூடிய நீங்க இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஒரு அரசு சேவை இல்லத்துல வந்து இருந்த யாருமே இல்லாத ஒரு அனாதை குழந்தைய ஒரு காம கொடூரன் வந்து பாழாக்கி இருக்கான். ஒரு ஆறு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான சம்பவங்கள். ஒரு மாசத்துல மட்டும் முப்பத்தேழு கொலைகள் நடந்திருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதுக்கெல்லாம் காவல்துறையை வந்து சரியாக வந்து செயல்படுவதற்கு தமிழக அரசு விடுறதில்லை. இவ்வளவு பழியும் இதை வந்து முதல்வர் மேல நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல, தமிழக அரசு, அதாவது முதல்வருக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு பொறுப்பு கண்டிப்பா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான். நீங்க என்ன பண்றீங்க? கண்டிப்பா நான் கேட்கிற கேள்வி தமிழக மக்கள் உங்களுக்கும் இருக்கும். யாருக்குமே பாதுகாப்பு இல்ல. சட்டம் ஒழுங்கு சரியாக நிலைநாட்டப்படணும் அப்படின்னா காவல்துறையை சிறப்பாக செயல்பட சுதந்திரமாக விடணும். அதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் நீங்க திமுகங்கிற கட்சியை ஒதுக்கி வச்சுட்டு மக்களுக்காக செயல்படுற ஒரு முதல்வரா நீங்க இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா வந்து தமிழக அரசு சட்டம் ஒழுங்குல சரியா இருக்கும். இன்னைக்கு சட்டம் ஒழுங்குல கெட்டு போய் சீர்கெட்டு போய் நாத்தம் அடிக்குது. நான் சொல்ற விஷயங்கள் வந்து கண்டிப்பா உங்களுக்கும் புரியும் நினைக்கிறேன். இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்ன விஷயம் சரியா இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. உலக நாயகன் கமல்ஹாசனும் இயக்குனர் மணிரத்னம் அவர்களும் சேர்ந்து ஒரு படம் வந்து எடுத்தாங்க. அந்த படம் தாங்க தக் லைஃப். இந்த படம் வந்து ஜூன் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் தான் உலக நாயகன் கமல்ஹாசன் தமிழ்ல இருந்துதான் கன்னடம் பிறந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. இப்போ அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து வேற லெவல்ல வந்து பேசப்பட்டதா அவருடைய கருத்து. சரிங்க, இது வந்து அவருடைய படத்துக்கான ஒரு ப்ரமோஷனாவே எடுத்துக்கலாம். ஏன்னா ஆயிரம் கோடி வந்து ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணியிருந்தா கூட தக் லைஃப் படத்துக்கு இப்படி ஒரு ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அந்த அளவுக்கு தக் லைஃப் படத்துக்கு வந்து ஒரு வேற லெவல் ப்ரொமோஷன் கிடைச்சிச்சுன்னே சொல்லலாம். சரிங்க, அவர் வந்து அவரோட வேலையை அவர் பார்த்துட்டாரு, ஓகே படமும் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கறது ஒரு பக்கம் வச்சுட்டாலும், ஆனா இந்த கேஸை வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகா வந்து உயர் நீதிமன்றம் இந்த கேஸை வந்து தள்ளி வச்சிருந்தாங்க. இது என்ன அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தடை விதிச்சிருந்தாங்க. இந்த படம் மற்ற மாநிலங்கள் எல்லாமே உலகம் பூரா பூரா வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அது வந்து நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு விளம்பரத்தோட ரிலீஸ் ஆகி சூப்பரான வேற லெவல்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த கேஸ் உயர் நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துச்சு. அதாவது இவங்க வந்து மேல்முறையீடு போட்டு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடலை அப்படின்னு சொல்லிட்டு அதோட தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து தயாரிப்பாளர் வந்து இதை வந்து மேல்முறையீடு செய்யும் பொழுது இதை பத்தி வந்து விசாரிக்கும் போது குண்டர் சட்டத்துல போட்டு நீங்க இதை வந்து விசாரணைக்கு எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளை நீதிமன்றம் எழுப்புச்சு. இந்த கோடை விடுமுறைக்கு அப்புறம் வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இதை எடுத்து பேசினாங்க. அப்போ வந்து பேசும் பொழுதுதான் இந்த கேஸ்ல ஒரு விஷயம் வந்திருக்கு. என்னன்னா, இது ஆல்ரெடி கர்நாடகா உயர் நீதிமன்றத்துல இந்த கேஸ் இருக்குது, இதை வந்து நாங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு கர்நாடகா தரப்பு வழக்கறிஞர் வாதாடும் பொழுது இதை பேசினதும் உடனே வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து நீதிபதி கோவப்பட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி ஒரு தனிநபரை வந்து நீங்க மன்னிப்பு, ஒரு கோர்ட் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லலாமா? மன்னிப்பு கேளு அப்படின்னு யாரையுமே கட்டாயப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல வந்து யாருக்கும் உரிமை கிடையாது, இது வந்து கோர்ட்டோட வேலையா, கோர்ட் இந்த விஷயத்த நீங்க செய்யலாமா அப்படின்னு சரமாரியா வந்து கர்நாடகா உயர் நீதிமன்றத்தை கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா இது வந்து தேட்டரை வந்து நாங்க எரிப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய வேலைகளை நீங்க செய்யணுமா, இத வந்து மன்னிப்பு கேளுங்கிறத வந்து சம்பந்தம் இல்லாத விஷயத்தை நீங்க பேசலாமா அப்படிங்கிறது பயங்கரமா வந்து குட்டு வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்சார் போர்டு சான்றிதழ் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு படத்தை நீங்க ரிலீஸ் பண்ண கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டை உச்ச நீதிமன்றம் செம்மையான கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மன்னிப்பு கேளுன்னு யாரையுமே கட்டாயப்படுத்தக்கூடாது, அது வந்து உங்களுடைய வேலை கிடையாது அப்படிங்கறத வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை வேற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா வந்து கமல் இதுல ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா தான் சொன்ன கருத்துல வந்து அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல, மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சீமான் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா எல்லாருக்குமே தெரியும் தக் லைஃப்கான விளம்பரத்தை வேற மாதிரி கமல் செஞ்சுட்டாரு. அதே மாதிரி எம்பி சீட்டையும் வாங்கிட்டாரு. அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு சொன்னா அந்த இதர கட்சிகள் எல்லார்கிட்டையும் வந்து ஒரு நல்ல நேமும் வந்து வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். வேற மாதிரி கமல் பேசுறது வந்து அப்பப்ப புரியாதுங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் புரிஞ்சிச்சா அப்படின்னா அதுல வந்து நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வந்து செக் வச்சு சேலஞ்ச் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா கமல் சொன்ன விஷயமும் கோர்ட்டு சொன்ன விஷயமும் வந்து எப்படி இருக்கு, இதுல உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு மறக்காம நம்மளுடைய Thamarai TV ல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. டாஸ்மாக்ல ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஏதோ ஒரு தவறு இருக்கு, இங்க மட்டும் இல்ல ஒட்டுமொத்த டாஸ்மாக்ல ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கிளை உயர்நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி அவர்கள் ஒரு விஷயம் வந்து வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. இந்த கோர்ட்டோட கோடை விடுமுறை இடைப்பட்ட காலத்துல இந்த விஷயம் வந்து நல்லா பரவலாக பேசப்பட்டது, எல்லாருக்குமே இது தெரியும். சரி, இப்போ அதுக்கு என்ன அப்படின்னா அதுதான் முடிஞ்சு போச்சே. இப்போதான் டாஸ்மாக் வந்து ஹைகோர்ட்ல ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ரவீந்திரனும் வந்து எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனு போட்டிருக்காங்களே, அதை பத்தி பேச போறீங்களான்னா அது கிடையாதுங்க. மதுரை கிளை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் S M Subramaniam, A T Maria Cleem இவங்களுடைய அமர்வுல ஒரு கேஸ் வந்து இன்னைக்கு எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மார்க் விவகாரத்துல அரசு சரியாக செயல்படுகிறதா? மக்கள் நலன் காக்கும் அரசு அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அது வந்து உண்மையா? நிஜமாகவே அப்படிதான் செயல்படுறீங்களா? இது வந்து வார்த்தையா இல்ல கொள்கைக்காக மட்டும்தான் சொல்றீங்களா அப்படின்னு டாஸ்மார்க் வழக்குல ஹைகோர்ட் வந்து வேற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறது மதுரை உயர்நீதிமன்ற கிளை, அங்கேயும் வந்து ஒரு டாஸ்மார்க் கேஸ் வந்து போயிட்டு இருக்கு, இங்க சென்னையிலயும் வந்து போயிட்டு இருக்கு. நான் சொல்றது வந்து கோர்ட்டு சொன்னது மதுரை. அதாவது இந்த இடத்துல என்ன மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, ஸ்கூல் கிட்ட, கோயில்கள் கிட்ட, காலேஜ் கிட்ட இருக்கக்கூடிய இந்த டாஸ்மார்க் எல்லாமே வந்து எதுக்கு அங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. வருஷத்துல ஐநூறு டாஸ்மார்க் கடைகளை மூடுவோம் அப்படின்னு திமுக அரசு அவங்களுடைய வாக்குறுதிகள்ல ஐநூறு வாக்குறுதிகளுக்கு மேற்பட்டதை சொல்லியிருந்தாங்க. அதுல நீங்க கண்டிப்பா அதை மூடி இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதாவது ஸ்கூலுக்கு போற மாதிரி, காலேஜ்க்கு போற இடத்துல, அதே மாதிரி கோயிலுக்கு போற இடத்துல எல்லாம் வந்து நீங்க இந்த மாதிரி வச்சிருக்கீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் டாஸ்மார்க் கடைகள் அதிகமாக இருக்கு. அதாவது ஒரு இடத்துல ஒரு பத்தடிக்கு தள்ளுனா ஒரு டீ கடை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் டாஸ்மார்க் இருக்கு. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போற வழியில வந்து ஒரு பத்து டாஸ்மார்க் இருக்கு, கோயிலுக்கு போற இடத்துல டாஸ்மார்க் இருக்கு, காலேஜ்க்கு போற இடத்துல டாஸ்மார்க் இருக்கு. டீ கடை மாதிரி வந்து அவ்வளவு டாஸ்மார்க்கை வந்து திறந்து வச்சிருக்கீங்களே, இவ்வளவு டாஸ்மார்க் அதாவது குறைக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனா அது குறைக்கல, அதிகமா தான் இருக்கு. மது போதைகளுக்கு அடிமையான மறுவாழ்வுக்கான திட்டம், அதாவது ட்ரஸ்ட் எங்கேயாவது வந்து அதிகப்படுத்தி இருக்கீங்களா? எவ்வளவு டாஸ்மார்க் இருக்கு, இந்த மறுவாழ்வுக்கான வந்து அமைப்பு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க லிஸ்ட் போட்டு கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு கோர்ட் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழக அரசு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கீங்களா? அது மட்டும் இல்லாம நீங்க தமிழக மக்கள் நலன் காக்கும் அரசு அப்படின்னு சொல்றீங்களே, வெறும் வார்த்தையாக மட்டும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது நீங்க சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கீங்களா? டாஸ்மார்க் விவகாரத்தில் நீங்க சொன்ன விஷயத்தை வந்து சரிவர செய்திருக்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை சரமா எழுப்பியிருக்காங்க. மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து வேற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் வந்து விக்ரம் ஜூஜு, அதாவது ரவீந்திரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் எங்களுடைய ஆபீஸு வீடு எல்லாத்தையும் சீல் வச்சுட்டாங்க, லேப்டாப்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு மனு போட்டதும் கோர்ட்ல வந்து எதுக்கு இவங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, ஆவணங்கள் ஏன் சமர்ப்பிக்கலன்னு இடியை வந்து அவ்வளவு கேள்வி கேட்கிறாங்க அமலாக்கத்துறை. சரி, நாங்க சீலை எடுத்துறோம், வீட்டுல ஒட்டி இருந்த வந்து நோட்டீஸை நாங்க எடுத்துறோம், ஆனா இதுல அவங்களுக்கு சம்பந்தம் இருக்கு, அந்த ஆவணங்களை சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இவ்வளவு கேள்வி வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் ரவீந்திரனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா விக்ரமுக்கும் வந்து இவ்வளவு சப்போர்ட்டிவா வந்து ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு மதுரை கிளை செயல்படுறத பார்த்தா நமக்கு உண்மையாலுமே மதுரை கிளை வந்து சரியா இருக்குப்பா. இங்க திமுக அரசு இவங்களோட இருக்கிறதுனால, பக்கத்துலயே வந்து சென்னையில வந்து இவங்களுடைய ஆட்சி வந்து அதிகமா இருக்கிறதுனால, இவங்களுடைய ஆளுமை இந்த இடத்துல அதிகமா இருக்கிறதுனால, வேலையெல்லாம் வந்து வேற மாதிரி செய்யறதுனால இந்த கோர்ட் இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா செயல்படுதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமே நம்மளுக்கு வந்துருங்க. ஏன்னா அந்த மாதிரிதான் இருக்கு. ஏன்னா மதுரை கிளை கேட்ட கேள்வியை வந்து கண்டிப்பா வேற யாரா இருந்தாலும் இப்படி எல்லாம் ஒரு கேள்வி வந்து கோர்ட்டு கேக்குமா, அந்த வேற மாதிரி கேட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெருமையா காலரை தூக்கி விட்டுக்கலாம். அந்த மாதிரியான கேள்விகளை இன்னைக்கு கேட்டிருக்கு. ஜூன் இருபத்தி மூணுல கண்டிப்பா இதுக்கான அறிக்கையை நீங்க தாக்கல் செய்யணும். எவ்வளவு போதை மறுவாழ்வு அமைப்பு இருக்கு, எவ்வளவு டாஸ்மார்க் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஜூன் இருபத்தி மூணுல சப்மிட் பண்ணணும். சரிங்களா? மக்களுக்கு நல்வாழ்வுக்காக நலன் காக்கும் அரசுன்னு சொல்றீங்க இல்லையா, நீங்க டாஸ்மார்க் விஷயத்துல நீங்க சொன்ன விஷயங்களை எவ்வளவு நிறைவேற்றிருக்கீங்க அப்படிங்கிறதையும் ஜூன் இருபத்தி மூணுல சமர்ப்பிக்கணும்னு மதுரை உயர்நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு கேஸையுமே எடுத்துக்கோங்களேன், ரெண்டுமே டாஸ்மார்க் தான். ஆனா இவங்க சொன்னது இதுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரிங்களா? இதுல எவ்வளவு பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, கண்டிப்பா அதுல தவறு இருக்கு, அரசே சரியாக செயல்படலைன்னு மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லுது. ஆனா சென்னை உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு கேள்வியை ஈடியை கேட்டுட்டு இருக்கு. இது வந்து இவங்க சொன்னது இவங்களுக்கும் பொருந்தும். இது வந்து யாருடைய வந்து கருத்தும் தீர்ப்பும் கேள்விகளும் சரியாக இருக்கு அப்படிங்கிறத நான் உங்ககிட்டயே விட்டுறேன். மறக்காம இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் பல உண்மையான செய்திகளோட நான் வந்து அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ்.